அண்ணா, என்னடா பண்ண போறீங்க? மீனை கட்டையால அடிக்கிறீங்க?
கட்டையில் அடிச்சு தான் அது வடை போட முடியும். ஏன்னா அந்த
மீனை கட்டையால அடிக்க போறீங்களா? ஐயோ, அடிங்க.
தின்னுட்டோம். மீன் வடை சூப்பராக இருக்கு. நல்லா நல்லா அது கடல் மேலே சூடாக மீன் வடை.
பிரமாதமா இருக்கு.
கடல் மீன்ல எல்லா மீனுமே ஐஸுக்கு ரேட்டு போகும். இந்த மீன் ஐஸுக்கு ரேட்டு போகுது. ஏன் தெரியுமா? இந்த மீன் ஐஸுக்கு ரேட்டு போகணும்னா இப்ப நம்ம போடுற வீடியோ எல்லாம் ரேட்டு போகணும்.
அப்படியே உள்ள வித்துருமா?
ஆமாண்ணாச்சி, ஏன் கேட்டுக்கிறேன்னா இந்த மீன் வந்து கருவாட்டுக்கு மட்டும் தான் ரேட்டு போகும். இந்த மீன் ஆமா, ஐஸுக்கு 100 ரூபாய் போச்சு.
கருவாட்டுக்கு
கருவாட்டுக்கு வந்து இந்த மீன் 250 ரூபா, ஒரு கிலோ 250 ரூபா.
250 ரூபா.
அதே ஐஸ் வச்சு கொடுத்தோம்னா 100 ரூபாய் தான் வாங்குவாங்க.
சூப்பர் ரெடியா? சூப்பர். நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏற்கனவே செத்த மீனையே திரும்ப சாவடிச்சிட்டு இருக்காங்கன்னு அண்ணன்ட்ட கேட்டேன். கேட்டதுக்கு பெரிய விளக்கம் ரொம்ப பெருசா சொன்னாங்க. மீன் உள்ள ஆல்ரெடி குழஞ்சிருக்கிற மீனை இன்னும் கொலைய வைக்கிறாங்க அடிச்சு அடிச்சு. ஏன்னா வந்துட்டு கறி பாத்தீங்கன்னா கையில வச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு சாஃப்டா இருக்குதுங்க. ரொம்ப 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 சாஃப்டா இருக்குது.
குட்டி பிள்ளை பேசிக்கிட்டு இருக்கோம், குட்டி மீனோட.
நம்ம மீன் வெங்காயம் வெட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. சமையல் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டுங்க.
லேட்டா லேட்டா கூப்பிடுறேன்.
போட்டோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அண்ணா, என்னடா பண்ண போறீங்க? மீனை கட்டையால அடிக்கிறீங்க?
கட்டையில் அடிச்சு தான் அது வடை போட முடியும். ஏன்னா அந்த
மீனை கட்டையால அடிக்க போறீங்களா? ஐயோ, அடிங்க.
இந்த மீனை நீங்க வாங்குனீங்கன்னா சப்போஸ் வடை மாரி செஞ்சுதான் சாப்பிடணும்.
ஆமா,
எப்படி கட் பண்றாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வாங்கிட்டு போய் வீணாக்கிறாதீங்க மீனை.
எப்படியா புழக்கணும்னா இப்படிதான் புழக்கணும். பாருங்க,
இந்த மீன் வந்து இப்படி பண்ணா மட்டும் தான் டேஸ்டா இருக்கு.
இப்படி பண்ணா மட்டும் தான் டேஸ்ட் இருக்கும்.
டேய் பாருங்க, இது எதுவுமே குழம்பு பொரியல் எதுக்குமே இது வந்து வடை மட்டும்தான்.
மத்தபடி எப்படி பண்ணாலும் டேஸ்டா இருக்காது.
வடை மட்டும்தான்.
ஆமா, வடையில எல்லா மீனும் இப்ப வஞ்சரம் இருக்கு பாத்தீங்களா, வஞ்சரத்திலாம் டேஸ்ட்டுக்கு மிஞ்சினதான் இவன்.
ஆமாண்ணே, டேஸ்ட்டுக்கு மிஞ்சினதா வஞ்சிரத்தியா?
ஆமா ஆமா, எப்படி மட்டும் பாருங்க,
அண்ணே சும்மா விளையாட்டு சொல்லாதீங்கண்ணே.
ஏன்னா வஞ்சரம்லாம் வந்து வடை என்ன சொல்ற, கடல் மீன்களே வந்து வடைக்கு இது மட்டும்தான்.
பெஸ்ட் தான்.
வஞ்சரம்லாம் பக்கத்துலயே வராதுன்னு சொல்றேன். அதெல்லாம் மீன்,
ரொம்ப ரொம்ப டேஸ்டான மீன் இது.
இப்போ
என்ன அதெல்லாம் மீன் தான் வஞ்சரம். அதையெல்லாம் வந்து இந்த வடை, இந்த என்ன சொல்ற, இந்த மீன் இந்த வடைக்கு மட்டும்தான் மவுசு.
வடைக்கு மட்டும்.
மத்த என்ன சொல்ற, வஞ்சரம் எல்லாத்துக்கும் திங்கலாம். இது பொரியலோ குழம்பு வச்சா நல்லா இருக்காது. ஆமா, கருவாட்டுக்கு ஃபேமஸா இருக்கு.
இன்னொன்னு, இப்போ நம்ம வஞ்சரத்துல போட்டோம்னா அதோடைய சதை வந்து கொஞ்சம் ரப்பா இருக்கும். ஆனா இது வந்து நம்ம உளுந்து வடை இருக்குல்ல, மெதுவடை சாப்பிடுற மாதிரியே இருக்கும்.
ஆமா ஆமாண்ணே, நீங்க சொல்ல சொல்ல எனக்கு நாக்குல எச்சி ஊறுது.
உண்மையிலே நம்ம மெதுவடை சாப்பிடுற மாதிரி இல்லை.
இந்த முள்ளு பகுதி உள்ள போயிட்டு சதை மட்டும் வந்துடும்.
லாக்கா வந்துருமா, இழுப்பாப்புல இருக்கும்.
பாருங்க, இந்த சீப்பு வந்து நம்ம இதுக்கான நம்ம மீனுக்குன்னு வாங்கிட்டு வந்தது.
நல்லா கிளம்புங்க. ஆமா ஆமா.
பாக்கண்ணே மச்சான். எம் இல்ல, எம் இல்ல, அது இல்ல.
பாத்தீங்கன்னா சீப்பு வந்து நம்ம தலைக்கு தான் போடுவோம். இப்ப மீனுக்கே போடுற பாருங்க, எப்படின்னு பாருங்க.
ஏ போட ஆரம்பிச்சாங்க. ஏய் என்னடா இது, கறி எப்படி சுருண்டு வருது அப்படி.
போறா பாருங்க, இந்த போறா பாருங்க.
ஏய்
ஓ
ஏ முள் இல்லாம வந்துருதுப்பா.
ஆமா, உள்ள விட்டுட்டு நம்ம சதை எடுக்கிறக்காண்டி அந்த மெத்தடு.
ஆமா, அப்படிதான் இதுதான் சீப்பு. இது அப்படியே இழுக்க இழுக்க அப்படியே சுருண்டு வந்துட்டே இருக்கு. சதா வந்து அப்படியே வந்துட்டே இருக்கும்.
தல சொல்லு எப்படிடா இது உள்ள பாத்தீங்கன்னா சைடுல எல்லாம் முள்ளு இருக்குது. அந்த முள்ளெல்லாம் விட்டுட்டு அப்படியே அழகா கறியை மட்டும் வழிச்சிட்டு வருதுங்க அந்த சீப்பு. சரியான ஐடியா. சீப்பை வச்சு எப்படி எடுக்க போறாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த முள்ளெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சீப்பு அந்த வரி வரியா இருக்கு பாருங்க, அந்த கேப்ல முள்ளு போயிடுது, சதை மட்டும் தனியா வழிச்சிட்டு வருது.
ஸ்டார்டிங் மாதிரி
இங்க பாருங்க, வெறும் கறி மட்டும் வருதுங்க.
ஏய் சூப்பரா ஆடுறா போல அண்ணன். என்னோட பங்கமா. சத்தி சத்தி என்ன?
சூப்பரா வந்து மீன் வடைக்கு தேவையான வெங்காயத்தை அரைச்சாச்சு. எப்படி பாருங்க பொடிச்சா சூப்பரா.
தேவையான வெங்காயம் ரெடி.
வந்துட்டு மீனை வந்துட்டு வடையா வச்சிருக்காங்க. வடை பொரிக்க போறாங்க வடையா. இப்ப அண்ணா எண்ணெய் சூடாயிடுச்சாண்ணா?
என்ன சொல்றாங்க?
எண்ணெய் சூடாயிடுச்சு. மீன் வாசனையே வந்துட்டு நல்லா இருக்குது. எனக்கு லைட்டா போட்டு பாக்குறாங்க போல இருக்கு. அதுல டெஸ்டிங்க்கு அதுவே நல்லா வாசனையா இருக்குங்க மீன்.
தட்டி போட்டா
கை கழுவுங்க நீங்க.
அப்படி இல்ல.
அப்படித்தான் இப்ப கான்செப்ட்.
தட்டி போட்டா வேணா ஓட்ட ஓடணும் போல. அது பழமொழி ஓட்ட ஓட்டா ஓட்ட வேலை.
கான்செப்ட் சொல்றதுக்கு பக்கமா பக்கத்துல ஆள் இருக்கு.
இப்போ ஓட்ட ஓட ஓட விடும்.
ஏய் இங்க இரு, எவ்வளவு அழகா போற அப்படின்னு.
அவங்க பருப்பு போட விடுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீனோட வாசனை வந்து அப்படியே கம கமன்னு வருதுங்க. சூப்பரா இருக்கு. இப்போ டேஸ்ட் ஒரு வேகமா வெந்த உடனே டேஸ்ட் பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுட்ட வந்து அந்த மீன் வடை வந்து இப்போ அண்ணன் சாப்பிட்றாங்க.
சூப்பரா இருக்கு.
நான் தானே சுட்டேன்.
டேய்
ஆமாண்ணா, நான் தானே உள்ள சுட்டு சுட்டு சத்தியமா நான் சுட்டேன்.
சத்தியமா இந்த சுட்டு வடையை பார்ப்போம். ஆமா
அண்ணா, ஏன்டா இந்த மீனை நீங்க சுட்டுட்டீங்கண்ணா?
ஒன்று தான் சுட்டுனா ஓகே.
ம்,
ஆக மட்டும் சுட்டு தின்னுட்டோம். மீன் வடை சூப்பராக இருக்கு. நல்லா நல்லா இருக்குல்ல?
பிரமாதமா இருக்கு. ம்,
அது கடல் மேலே சூடாக மீன் வடை செம்மையாக இருக்கு.
அதோட பழைய கஞ்சி வந்துகிட்டே இருக்கு.
பழைய கஞ்சி அடுத்து.
ஓகே.
ப்ரோ.